நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தமிழ் புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை கும்பராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது? ரெண்டரை வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்தார். அவர் ராசியின் அதிபதியாகவே இருந்தாலும் ராசியில் அமர்ந்தார். ரெண்டாம் இடத்துல ராகு. கிட்டத்தட்ட கிரகங்களில் இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் ஒரு வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பான வருடமாக உங்களுக்கு இல்லை.
இந்த நிலை இந்த வருடத்திலிருந்து இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து மாறப்போகுது. முதலில் சனி பகவான் உங்களை விட்டு வெளியேறிட்டார், நகர்ந்துட்டார். ஜென்ம சனியாக இருந்தவர் பாத சனியாக மாறிட்டார். அதுவே உங்களுக்கு பெருசு, அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டுலேருந்து எந்த மாதத்துலேருந்து நம்மளுடைய கும்பராசிக்காரங்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் முழு மகிழ்ச்சிகள், முழு சந்தோஷமான செயல்பாடுகள், மன நிம்மதியான செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. ஒரு உறவில் புரிதல் இல்லாத வாழ்க்கை, யாருமே என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீலிங்கை அகற்றிடலாம், தூக்கி எறிஞ்சிடலாம். இனிமேல் உங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சு உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, அன்பாக நடக்க பார்ப்பாங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் நீங்கள் ரெண்டு பேரும் பர்ஃபெக்டாக இருந்தாலும் மூன்றாவது நபர்கள் தலையிட்டு உங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாங்க. உங்களை ஏதாவது காயப்படுத்துகிற மாதிரியோ உங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதாவது என்ன சொல்லுவோன்னா, உண்மையான அன்பை விட போலியான அன்புக்கு தான் வலிமை அதிகம், அதுதான் நம்மளை கஷ்டப்படுத்தும், நம்மளை காயப்படுத்துங்கிறத உணர்ந்தவங்க தான் நீங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக அன்பு வச்சு போலியான அன்புகிட்ட போய் எதிர்பார்த்து நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ஸோ அந்த நிலையெல்லாம் நீங்கள் பட்ட பாடு இந்த ரெண்டரை வருஷம் பெரும்பாடு, அது உடைய போகுது. போலியான நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்களெல்லாம் எட்டு திசைக்கும் உங்களை காணாமல் பார்க்க முடியாத அளவுக்கு வெளியே ஓடிடுவாங்க. உண்மையான அன்பு, உண்மையாக உங்களுக்கு உதவி செய்கிறவங்க, உண்மையாகவே உங்களை நேசிக்கிறவங்க, உங்கள் மேலே அக்கறை காட்டுறவங்க, உங்களை அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போக முயற்சி எடுக்கிறவங்க, இவங்க மட்டும் இந்த வருஷத்தில் உங்க கூட இருப்பாங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம் இந்த போலியான நபர்கள்லாம் யார் யாருங்கிறத நீங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளே கட்டாயமாக உறுதியாக தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ ஆல்ரெடி மார்ச் எண்ட்லேருந்தே தெரிய வந்திருக்கும். ஸோ இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் பர்ஃபெக்டாக தெரிய வரும். உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி கூடவே இருந்து துரோகி ஆனவங்க, ஸோ எல்லாருமே நீங்கள் பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. சனி பகவானில் ராசின் அதிபதி, அவள் பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் அரசாங்க வேலைக்கு முயற்சிகள் ஏதேனும் இருக்கீங்கன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உதவி உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கும்பராசிக்கு உறுதியாக உண்டு. இங்கேருந்து வெளியூர் போகிறேன், வெளி மாநிலம் போகிறேன் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து இடமாற்றத்தை எதிர்நோக்கி பயணிக்கலாம். அரசாங்க வேலையில் பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே யாரெல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் யாரெல்லாம் இடமாற்றத்துக்காக சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணால் ஒரு ஏதாவது தாக்கம் வந்துருமா அப்படின்னு பதட்டப்பட்டீங்கன்னா உறுதியாக இடமாற்றம் செய்யலாம். உங்களுக்கு இடமாற்றம் செய்வது மூலமாக பதட்டமோ கஷ்டமோ வராது. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றம் தான் உறுதியாக வரப்போகிறது என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியான பலன்கள். ஸோ இதை தவிர்த்து சுய ஜாதகம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணுன்னா நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆராய்ஞ்சு இடமாற்றம் செய்யலாமா செய்யக்கூடாதா, செய்யாதான் என்ன வழிபாடு செய்யணும், என்ன விஷயங்கள் பண்ணால் செய்யலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். ஸோ அது கட்டணத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு புதிய பார்ட்னர்ஷிப் தொடங்க வேண்டாம். இருக்க பார்ட்னரை கொண்டு போங்க, புதிய பார்ட்னர் தொடங்க வேண்டாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகள் அதிகமாகும், எண்ணங்கள் அலைபாயும், ஏகப்பட்ட விஷயங்களை செய்யணும்னு ஆசை அதிகமாகும். ஸோ ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி மைண்டை ஒருநிலைப்படுத்துங்க. ராகு உள்ளே வந்திருக்காங்காண்டி பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிப்பீங்க. சின்ன விஷயம்லாம் போக மாட்டீங்க. போனால் பெரிய கார், போனால் பெரிய வீடு. ஸோ இந்த இதே மாதிரி பெரிய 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 அந்த விஷயங்களை நோக்கி பயணிப்பீங்க. ஸோ அதில் ஒரு கண்ட்ரோல் இருந்தால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இந்த புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளையும் சகல மகிழ்ச்சியான விஷயங்களையும் தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு கிடைக்கட்டும் என வாழ்த்துக்களை கூறி அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.